சில உறவுகள் சேர்ந்து இருப்பது அழகு என்றால் சில உறவுகள் தள்ளி இருப்பதும் தான் தர்மம். இப்போ கன்னி இருக்காங்களே, கன்னி செவ்வாய், அதாவது தனக்கு வேண்டியதை என்ன வேணாலும் எடுத்துக்கிடுவாங்க. அந்த மிதுனத்துக்கு மாதிரியே தான் கன்னியும். ஆனால் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அது காற்று ஸ்பீடு பிரேக்கே கிடையாது, இதுக்கு ஸ்பீடு பிரேக் உண்டு, அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கு ஸ்பீடு பிரேக்கு கிடையாது, ரோட் பிரேக் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது உண்டு. நின்று நிதானமாக இந்த வெளியில் போனால் அதை ஜெயிக்கணும், இந்த வெளியில் போனால் அதை தோற்று போயிருங்கிறத கணிக்கக்கூடிய தன்மை, கணிக்கக்கூடிய குணம், கனிவாக பேசக்கூடிய குணம் இந்த கன்னிக்கே ஏற்பட்டது. அதனால தான் ரொம்ப பொறுமை. ஏன்னா நிலராசி, அதுக்கடுத்து உபயராசி. அப்போ நீசபங்க ராகஜத்தோடு இருக்கார் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன். அப்போ அந்த புதன் மிதுனத்துக்குரிய கேரக்டராக மிதுனுக்குரிய ப்ரிடிக்ஷன் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும். ஏற்கனவே உங்களை நேருக்கு நேராக பார்க்குறாரு. உங்கள் ராசியில் கேது வேறு இருக்கார். இப்போ ராகு கேது வேறு இருக்காங்க. ராகு கேது பார்வையில் வேறு இருக்கிறீங்க. நீசபங்க ராஜகமாக இருக்கிறீங்க. உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக 2க்கு 9 சுக்கிரன் உச்சம் பெற்று வேறு இருக்காரு. அதனால நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாசத்துல இருக்கக்கூடிய சில தடைகளில் கலைந்து ஏப்ரலோடு உங்கள் தலையெல்லாம் கலைஞ்சிருக்கும். ஏப்ரலோடு உங்களுக்கு எல்லாமே நஷ்டம், தடை, தங்கு தடை, விவகாரம், விவேகம் இல்லை விவகாரம், பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். மருத்துவ ரீதியாகவும் குறைய ஆரம்பிச்சிடும். உடல் ரீதியான மருத்துவ ரீதியாகவும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஏப்ரலோடு உங்களுக்கு கிளியர் ஆகிடுது. அடுத்து எல்சிசியூ தான் உங்களுக்கு. அடுத்து 1/5 உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். கன்னிராசிக்காரங்க கடல் கடந்து போய் ஆகணும். 60 வயசு இல்லை, 65 வயசு இல்லை, 70 வயசு இல்லை, 20 இல்லை, 20 இல்லை 60ல நீங்கள் போய் ஆகணுங்க. வெளிநாடு போய் ஆகணும். தனுசு கன்னியெல்லாம் போய் ஆகணும். உபயராசிக்கு இடமே இல்லை. அந்த உபயராசி நாளும் பாருங்க அப்படியே இருக்குது பாருங்க.
நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு பாருங்க தனுசு, நீர் பாருங்க மீனம், காற்று பாருங்க மிதுனம், நிலம் பாருங்க கன்னி. போதுமா? இதை விட விளக்கு என்ன வேணும்? அப்போ நீங்கள் போய் ஆகணும், வெளிநாடு போய் ஆகணும். அதில் மாற்று கருத்து அல்ல. உங்கள் ராசிநாதன் 7க்கு 7 இருக்காரு. உங்கள் ராசிக்கு 5ல் சனி செவ்வாய். குழந்தைகளை கவனமாக பாருங்க. குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. உடல்நிலையை நல்லா பார்த்துக்கோங்க. குறிப்பாக உங்கள் வீட்டுக்காரமாக இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மையாருடைய உடல்நிலையை கொஞ்சம் குறிப்பாக நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா 5ஆம் இடம் குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. இப்போ ஏற்கனவே குலதெய்வ வழிபாடு பண்ணுறோம். மார்ச், ஏப்ரல், மே வருஷப்பிறப்பு வரையும் குலதெய்வ வழிபாடு சுபிட்சமாக இருக்கிறதுக்கு நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வழிபாடுகளை பண்ணுங்க. கண்டிப்பாக கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஹயக்கரிவர், லட்சுமி நரசிம்மர், சரபேஸ்வரர், இந்த மாதிரி விலங்கு தலை மனித உடலோடு இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய பவர் மிக அதிகம். அதுலேயே மலையில் இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள், லட்சுமி நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர், அகோபிலம், திருப்பதி ஏழுமலையார் வெங்கடாசலபதி அவர் கூட வேண்டாம், அகோபிலம், அப்படிப்பட்ட வழிபாடுகளை பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இந்த மாசத்துல கஷ்டமெல்லாம் குறையக்கூடிய மாதம். அவ்வளோதான். இந்த மாதம்தான் உங்களுக்கு எல்லா எண்டு கிளைமேக்ஸ்க்கு வந்துருச்சு, எண்டுக்கு வந்துருச்சு. அடுத்து உங்களுக்கு எல்லாமே வசந்தம், இலையுதிர்காலம் முடியுது, வசந்தம் வீசப்போகுது. நினைவு வச்சுக்கோங்க. சந்தேகம் இருக்கவங்க கேட்டுக்கோங்க.